ஆத்ம நண்பர்களுக்கு வணக்கம். என்னடா இந்த உலகம், நல்லவங்கள தான் இந்த சாமி சோதனை பண்ணுது, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குற சாமின்னு எந்த கோவில் போனாலும் நம்ம புலம்பிட்டு தான் இருக்கோம். போதா குறைக்கு கெட்டவங்களெல்லாம் வாழ வைக்கிற, நான் எல்லாருக்கும் நல்லது நினைச்சிட்டு நல்லது தான் பண்றேன், எனக்கு ஏன் இந்த சோதனையை கொடுக்குறேன்னு சாமி கிட்ட முறையிடுறோம். இப்படி பேசுறவங்கள ரெண்டு வகையா பிரிக்கலாம். ஒன்று, எனக்கு இவ்வளோ கஷ்டம் கொடுக்குற, நான் ஏன் உன்னோட சன்னதிக்கு வரணும், உன்னை கும்பிடணும் அப்படின்னு சாமி கிட்டவே கோச்சிப்பாங்க. இப்படி கோவப்பட்டு அவங்க மனக்குமுறலை வெளிப்படுத்துவாங்க. இன்னொரு வகையானவங்க நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்ட்டு அவங்க அவங்களோட வேலையை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. கடவுளுக்கு எது நமக்கு நல்லது கெட்டதுன்னு தெரியும். நம்மளை படைச்ச ஆண்டவர் நம்மளை ஒருபோதும் கைவிட மாட்டார். பிறகு ஏன் நம்மளை சோதிக்கிறாரு? ஏன்னா நம்ம மன உறுதியையும் எது நடந்தாலும் அதை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலையும் நம்மிடையே உண்டாக்குறதுக்காக தான். இதை விளக்கக்கூடிய ஒரு கதையை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் இதுக்கப்புறம் போடுற வீடியோக்களை உங்களுக்கு மறக்காம நோட்டிஃபிகேஷன்ல வரும். சரி வாங்க கதைக்குள்ள பயணிக்கலாம். கடல்ல ஒரு கப்பல் போயிட்டு இருக்கு. கப்பல்ல போன பயணிகள் எல்லாரும் சந்தோஷமா போயிட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு கப்பலோட இன்ஜின்ல கோளாறு ஏற்படுது. கப்பல்ல வேலை பார்க்கறவங்க அந்த கோளாறை சரி செய்ய எவ்வளவோ முயற்சி பண்றாங்க. ஆனா அதை சரி செய்யவே முடியல. கடைசியில கப்பல்ல கடலை மூழ்கிடுது. கப்பல்ல இருந்த எல்லாரும் இறந்து போயிடுறாங்க. கப்பல் கேப்டன் மட்டும் கடைசியா தப்பிச்சு உயிர் பழிச்சிடுறாரு. அவர் நீந்தி ஒரு ஆள் இல்லாத தீவுல போய் மாட்டிக்கிறாரு. ஆளே இல்லாத தீவுல தனியா என்ன செய்யறதுன்னு அவருக்கு ஒண்ணுமே புரியல. கொஞ்ச நேரம் யோசிச்சு பார்த்திருந்த அவரு தீவுல கிடைச்ச ஓலை குச்சி எல்லாத்தையும் சேகரிச்சு அவர் தங்குறதுக்காக ஒரு குடிசையை தயார் பண்ணிடுறாரு. சரி, குடிசை இருக்கு, இதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு ஏதாவது கிடைக்குமா அப்படின்ட்டு தீவு ஃபுல்லா அலைஞ்சு பாக்குறாரு கேப்டன். இப்படி உணவை தேடி போனதுல அவரோட குடிசையை விட்டு ரொம்ப தூரம் போயிட்டாரு. உணவை தேடி போயிட்டு திரும்பி வரும்போது அவருக்கு ஒரு அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருந்தது. என்ன தெரியுமா? அவர் தங்கறதுக்காக கட்டி வச்சிருந்த குடிசை தீப்பிடிச்சு எரியுது. அதை பார்த்து அவருக்கு கண்ணுல இருந்து தண்ணி அருவி மாதிரி கொட்டுது. கடவுள்கிட்ட, கடவுளே, நான் உனக்கு என்ன தீங்கு பண்ணேன், ஏன் என்னை எப்பயுமே சோதிச்சுக்கிட்டே இருக்க, ஆள் இல்லாத தீவுல வந்து கொண்டு வந்து விட்ட, இங்க சாப்பிட்றதுக்கு உணவுமே கிடைக்கல, நான் தங்கி இருந்த குடிசையும் இப்படி அழிச்சிட்ட, அதையும் இப்படி பண்ணிட்டியே அப்படின்ட்டு அழுது ரொம்ப புலம்பிட்டு இருக்காரு. அப்போ அந்த தீவு நோக்கி ஒரு கப்பல் வருது. அதுல இருந்தவங்க அவரை காப்பாத்தி அவங்களோட கப்பலை ஏத்திக்கிட்டு கூட்டு போறாங்க. அப்போ அவங்க கிட்ட அந்த கேப்டன், இந்த தீவுல நான் இருக்கேன்னு உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்கறாரு. அதுக்கு அந்த கப்பல்ல இருந்தவங்க, யாரும் இல்லாத தீவுல திடீர்னு நெருப்பு எரியறத பார்த்தோம், யாருக்கோ உதவி தேவைப்படுதுன்றதுக்காக தான் இந்த பக்கம் வந்தோம், பார்த்தா நீங்க இருந்தீங்க, அப்படியே உங்களை காப்பாத்திட்டோம் அப்படின்ட்டு சொல்றாங்க.
அப்புறம் இந்த கேப்டன் மனசுக்குள்ளேயே ஒன்று நினைச்சாரு, எது நடந்தாலும் அது நல்லதுக்கு தான் அப்படின்ட்டு அவர் உணர ஆரம்பிக்கிறாரு. இந்த கதையிலிருந்து என்ன தெரியுது? அந்த கேப்டன் மட்டும் என்னை விட்டு எல்லாருமே இறந்துட்டாங்க, நான் தனியா இருந்து என்ன பண்ண போறேன்னு நினைச்சு ஏதாவது தப்பா பண்ணியிருந்தாங்கன்னா என்ன ஆயிருக்கும், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆனா அவர் மன உறுதியோட இருந்து அந்த குடிசையை கட்டி தனியா இருக்க முயற்சி செஞ்சார் இல்லையா? இதுவே கடவுள் நல்லவர்களை சோதிக்க காரணம். சோதனை வந்தாதான் நம்ம வாழ்க்கையில மேம்பட முடியும். எந்த சூழ்நிலை வந்தாலும் அதை எதிர்கொண்டு வெல்ல முடியும். அதனால கஷ்டம் வரும்போது புலம்புனாலும் நடக்க போறதா நடக்கும், நம்மளால அதையும் மாத்த முடியாது. அதனால நம்பிக்கையோட அந்த கஷ்டத்தை எதிர்கொண்டு முயற்சி பண்ணி அதை வெல்ல பாருங்க. இது மட்டும் இல்ல, தண்ணி எடுக்கிற இரும்பு வாளி இருக்கு இல்லையா, அது கிணத்தோரம் கிடக்கும், குழாடியில கிடக்கும். அதை நெருப்புல போட்டு வாட்டி எதுவுமே நம்ம பண்ண போறது கிடையாது. ஆனா இந்த தங்கம் இருக்குதே, அதை நெருப்புல போட்டு ஊதி உருக்கி அடிச்சு நீட்டி அறம் வச்சு ராவி எல்லாமே செய்வோம். தங்கத்துக்கு ஏன் இந்த கஷ்டம் தெரியுமா? ஏன்னா இரும்பை விட அது விலை உயர்ந்தது, மதிப்பு மிக்கது. அதனாலதான் நம்ம தங்கத்தை காதுல, மூக்குல, கழுத்துல அப்படின்ட்டு பல இடங்களையும் ஆபரணமா செஞ்சு போட்டுக்கிறோம். நல்லவங்க தங்கம் மாதிரி எல்லா கஷ்டத்தையும் தாங்கிக்கிட்டு நல்லவங்களாவே இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாரும் மரியாதை கொடுத்து வணங்குவாங்க. நம்ம தமிழை வளர்த்து காத்த நம்மோட திருநாவுக்கரசர், மாணிக்கவாசகர், சுந்தரர், ஞானசம்பந்தர் எல்லாம் அனுபவிக்காத கஷ்டமா? அதனால நல்லவங்களுக்கு கஷ்டம் வரும், அவங்க அதை ஜெயிச்சு கண்டிப்பா மேல வருவாங்க. இறுதியா கடவுள் நல்லவங்களை சோதிப்பாரு, ஆனா அவங்கள கைவிட மாட்டாரு. நம்பிக்கையோட இருங்க, நிச்சயம் உங்க வாழ்க்கையில நன்மைகள் நடக்கும் என அந்த இறைவனை வேண்டிக்கிறேன். மேலும் இன்னொரு ஆன்மீக பதிவுல சந்திப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.